அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும், அவர்கள் சத்திய வழியை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், ஒளிமார்கள், குத்துப்புமார்கள், அக்குத்தாபுகள், அல்தாபுகள், நல்லோர்கள், நாதாக்கள் அனைவருக்கும், நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த நல்லோர்களுக்கும், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும், குறிப்பாக நமக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். என் சலாம் உங்கள் அனைவருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு அவனுடைய இரக்கத்தை கொண்டு நம் துல்ஹாயிதாவுடைய மாதத்துல அல்ஹம்துலில்லாஹ் பிறை 14வது இரவுல நம்ம இருக்கோம். அல்லாஹ் தஆலா இந்த பாக்கியம் பெற்ற நாட்களை கொண்டு நம்மளுடைய சொற்களையும் செயல்களையும் அல்லாஹ் தஆலா அங்கீகாரம் செய்வானாக என்ற துவாவை நம்ம அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. நம்ம துல்ஹாயிதா மாதத்துல என்ன நல்ல, நம்மளுக்கு என்ன மாதத்திலே சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப நம்மளுக்கு ஒவ்வொரு மாதத்தினுடைய சிறப்பு தெரியும். இப்ப நம்ம ரமலானுடைய மாதத்துல நம்மளுக்கு குர்ஆன் இறங்குச்சு. ஷவ்வாலுடைய மாதத்துல 6 நோன்புகள், சுன்னத்தான நோன்புகள் வைக்கக்கூடிய வழிமுறைகள் நம்மளுக்கு கிடைச்சிச்சு, அப்படித்தானம்மா? இப்ப அதுக்கு அடுத்தது துல்ஹாயிதா மாதம். இந்த துல்ஹாயிதா மாதத்துல நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற பெரிய நியமத்து என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் இந்த நம்மளுக்கு இந்த துல்ஹாயிதா மாதத்துல வந்து நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, ஹஜ்ஜுக்கு போற ஹாஜிகள் ரெடியாகக்கூடிய மாதம். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் ஹஜ்ஜு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, நடந்து போனாங்க, வண்டியில போனாங்க. இப்படி அதாவது எது எதுல போகணுமோ அதை இப்ப நம்ம பிளைட்ல போய் சர்ருன்னு போய் இறங்குறோமே, அப்படி அவங்க போகலை. வாகனங்கள், கழுதை, கோவேரி கழுதை, ஒட்டகம், அப்படி இந்த மாதிரி ஒரு வாகனங்களை தான் அல்லாஹ் தஆலா பயன்படுத்த வச்சிருந்தான் போனாங்க. அவங்க துல்ஹாயிதா மாதத்துல கிளம்பி போயிட்டு என்ன செய்வாங்க, ஷவ்வாலுடைய மாதத்துல நம்ம துல்ஹாயிதாவுக்கு அடுத்து துல்ஹஜ், துல்ஹஜ் அடுத்து முஹர்ரம், முஹர்ரம் கடைசியில தான் அங்கிருந்து கிளம்புவாங்க. அது வரைக்கும் என்ன செய்வாங்க, நடந்து தான் அவங்க போவாங்க, இருந்தாங்க. அவங்க போயிட்டு வர்றது வரைக்கும் அவங்க குடும்பத்தாருக்கு அவங்களோட எந்த தொடர்பும் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது. இப்ப நான் பாரு இத்தனை தவாப்பு செய்யறேன் பாரு, நான் இந்த இடத்துல இருக்கேன் பாரு அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடறோம், எல்லா இடங்களையும் காட்டக்கூடியவர்களாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா அப்ப உள்ள காலத்துல அதெல்லாம் கிடையாது.
அந்த ஹஜ்ஜுக்கும் அந்த உம்ராவுக்கும் இருந்த ஒரு ஈர்ப்பு இப்போ உள்ள ஹஜ்ஜுக்கும் இப்போ உள்ள உம்ராவுக்கும் கிடையாது. எல்லாரும் சட்டம் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அறிஞ்சவங்க, அறியாதவங்க எல்லாருமே உம்ரா ஹஜ்ஜு செய்யக்கூடிய காலகட்டத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கான். இதுல ஒரு பெரிய கணக்கெடுப்பு என்ன தெரியுமா? இந்த வருஷம் 1,75,000 பேர்கள் ஹாஜிகள் இந்தியாவிலிருந்து போறாங்களாம். சுபஹானல்லாஹ். எவ்வளவு? 1,75,000 ஹாஜிகள் இந்தியாவிலிருந்து பயணப்படுறாங்கன்னு ஒரு கணக்கெடுப்புல சொல்றாங்க. உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஹாஜிகள் இந்த வருஷம் ஒண்ணு கூடக்கூடிய அளவு எவ்வளவுண்டா 60 லட்சம்னு குறிப்பிட்டாங்க. இந்த 60 லட்சம் பேரையும் உள்வாங்கி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம நம்ம இந்த இந்த மதரசாவில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம்னு வைங்களேன். மஸ்கரில் ஒரு ஃபங்க்ஷன் எத்தனை நாள் ரெடி பண்ணுவோம், என்னென்ன டெக்கரேஷன் பண்ணுவோம், தண்ணி வசதி எல்லாம் வசதி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அந்த ஃபங்க்ஷன் நடத்தணும்னா டென்ஷன் இல்லாமல் இருக்கும், அப்படித்தானே? ஆனால் 60 லட்சம் பேரையும் ஒன்று கூட்டி ஒரே ஊர்ல 60 லட்சம் பேருக்கு உணவு, 60 லட்சம் பேருக்கும் தங்குமிடம், 60 லட்சம் பேருக்கு மற்ற உபதைகளுக்குள்ள தண்ணி தேவைகள் எல்லாத்தையும் ரப்புல் ஆலமீன் ஒருங்கிணைத்து கொடுக்கக்கூடிய அந்த மாசத்துக்கு அந்த அந்த ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புல இந்த துல்காயிதா மாதம் நம்மளுக்கு ஒரு சிறப்பாக இருக்கு. துல்காயிதா மாதம் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து முதல் முதல்ல காபாவை கட்டிய மாதம் இந்த துல்காயிதா மாதம் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இலங்கையில இறக்கி விடுறான். நடந்து வந்தாங்க. நடந்து வந்து தன்னுடைய துணைவியாரை சந்திக்கிறாங்க. சந்திச்சதுக்கு பிறகு அல்லாட்ட கேட்குறாங்க, உன்னை வணங்கக்கூடிய ஒரு இடம் காட்டியா அல்லான்னு கேட்குறாங்க. அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், ஒரு இடத்த காமிக்கிறான், ஒரு மணல் மேடு, அந்த மேட்டை நீங்க இது பண்ணிக்கோங்க அப்படின்னா, அந்த இடத்துல அவங்க எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய அந்த ஒளிவட்டம் கிடைச்சிச்சோ அந்த இடத்துல காபாவுடைய ஆலயத்தை அல்லாஹ் தஆலா உருவாக்குறான். சுபஹானல்லாஹ். இப்ப அந்த மாதம் எந்த மாதம்னா துல்காயிதா மாதம் ஆரம்பத்துலதான் அவங்க என்ன செய்யறாங்க, முதல்ல ஆலயத்தை உருவாக்குறாங்க. உருவாக்குனதுக்கு பிறகு தன் கூட கொண்டு வந்த அந்த ஹஜரத்துல் அஸ்வத் கல், அதாவது போற ஹாஜிகளுக்கும் சரி, போற உம்ராக்களுக்கும் சரி, உம்ராய்களுக்கும் சரி, அந்த கல்லை முத்தமிட ஆசை இல்லாதவர்கள் யாரும் இருக்க முடியாது.
ஆனா அப்ப போனவங்களுக்கு ஈஸியா கிடைச்சிச்சு. ஆனா இப்ப போறவங்களுக்கு யாருக்கு அல்லாஹ் தஆலா நாடி இருக்கானோ அவங்களுக்கு கிடைக்குது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப உள்ள காலத்துக்கும் இப்ப உள்ள காலத்துக்கும் சேர்த்தே என்ன சொல்லிட்டாங்க, ஹஸ்ரத்துல ஹஸ்ரத்து கல்லை தொட முடியாதவங்க இஸ்ரா செஞ்சுக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்து நீங்க கைகளை உயர்த்தி காட்டிக்கங்க, உங்களுக்கு அதே போதுமானதுன்ட்டாங்க. அப்ப நம்ம அப்படிப்பட்ட அந்த கல்லை அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒரு மூலையில பதிங்கிறான். அந்த மூளை எந்த மூலையாக இருக்கு? இந்திய மூலையாக இருக்கு. நாலு பக்கத்துக்கும் மூளை இருக்கு இல்லையா, அதுல இந்திய மூலையில தான் அந்த கல் பதிக்கப்படுது. பதிக்கப்படும் போது அது பதிச்ச உடனே அதுல சொர்க்கத்துடைய கல் இல்லையா, பாலை விட வெண்மையா இருந்துச்சான். அந்த கல்லு பாலை விட வெண்மையா இருந்திருக்கு. அந்த கல்லுல இருந்து ஒரு ஒளி கிளம்புது. அந்த ஒளி எந்த இடங்களெல்லாம் பார்த்துச்சோ அதுதான் ஹரமுடைய எல்லை. இது மனிதர்களாக நிச்சயிக்கப்பட்டது கிடையாது. இப்ப ஹரமுடைய எல்லைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த எல்லை என்ன மனிதர்கள் உருவாக்குனதோ அரசாங்கம் உருவாக்குனதோ கிடையாது, அங்கே உள்ள கவர்மெண்ட் உருவாக்குனதோ கிடையாது. அல்லாஹ்வால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த அந்த ஹஸ்ரத்துல் அஸ்வத் கல்லுல இருந்து வந்த ஒளியை கொண்டு ஹரமுடைய எல்லையை அல்லாஹ் தஆலா அமைக்கிறான். அந்த நாள் எப்ப நடந்தது? இந்த துல்ஹைதா மாதத்துலதான் நடந்துச்சு. இப்ப அது கட்டி முடிச்சாங்க. முடிச்சதுக்கு பிறகு கணவனும் மனைவியுமாக நின்று துவா கேட்கிறாங்க. சுபஹானல்லாஹ், நல்லா நினைச்சு பாருங்க. அதனால துவா கேட்கணும், யா அல்லாஹ் என்னுடைய குடும்பத்தோட நான் ஹஜ் செய்யணும், என் ஜோடியோட நான் ஹஜ் செய்யணும், என் ஜோடியோட நான் உம்ரா செய்யணும், குடும்பம் குடும்பமாக கூட்டம் கூட்டமாக நாங்க போகணும் யா அல்லாஹ் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நம்ம துவா செய்வோம். மீண்டும் மீண்டும் ஒரு முறை பார்த்துட்டு வந்தவங்களுக்கு போதும்னு இருக்கக்கூடிய இடம் கிடையாது அது. மீண்டும் மீண்டும் போய் பார்க்கணுங்கிற ஒரு ஆசையும் ஈர்ப்பும் உள்ள இடம் அந்த காபா. சரி, இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிட்டாங்க, தொழுது அல்லாட்ட கேட்டுட்டாங்க, கணவன் மனைவியாக நின்று உருகி கேட்டாங்க. இப்ப உள்ள கணவன் மனைவி மாதிரி ஹஜ்ஜுக்கு போய் அங்கேயும் போய் என்ன உன்னால தானே நான் வந்தேன், என்னால தானே நீ வந்தேன்னு பேசக்கூடிய சூழ்நிலையும் அங்கே ஏற்படுது. நல்லா பாதுகாக்கணும் இல்லையா? அடுத்ததாக நம்மளுக்கு அந்த மாதத்துல நூஹு அலைஹிஸ்ஸலாம் அந்த காபா வந்து வெள்ள பிரதேசத்துல சிதலாயிருது. இப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், அதை புதுப்பிச்சிருங்க, இந்த இடத்துல காபாங்கிற ஒரு ஆலயம் இருக்கு, அந்த ஆலயத்தை நீங்க புதுப்பிச்சிருங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கரத்தால, அவர்களுடைய பிள்ளைகளுடைய வேலையால அந்த காபா திருப்ப புதுப்பிக்கப்படுது. அது எந்த மாதம்? இந்த துல்ஹாயிதா மாதம். ஏன்னா நம்ம வரலாறுகள் வந்து இப்ப ரொம்ப குறைவா தான் இருக்கு, நல்லா பாதுகாக்கணும். இப்ப உங்களுக்கு தெரியணும், மதரசா பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லைம்மா, நம்ம எல்லாருக்குமே அந்தந்த மாதத்துடைய சிறப்புகள் நம்மளுக்கு தெரியும்.
அடுத்தது வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் புதுப்பிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு வந்த நபிமார்கள் எல்லாரும் ஓரளவு இருந்துட்டாங்க. கடைசியில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க போய் கட்டடத்தை ஆரம்பிங்க. இப்ப துல்ஹாயிதா மாதத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொத்தனாராகவும் கல்லெடுத்து கொடுக்கிற சித்தாளாவும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சித்தாளாவாகவும் நின்று அந்த காபத்துல்லாவை புதுப்பிக்கிறாங்க. இப்ப என்ன வடிவுல இருக்கோ அந்த மாதிரி இல்லை, அதே அந்த கோணத்துல அதே இடம், அதுல இருந்து ஒரு சின்னது கூட கிடையாது. ஏன் காபத்துல்லாவை பெருசா கட்டலாம் இல்லையா? அல்லாஹ் தஆலா 4 மூல சதுரத்துல குறிப்பிட்ட அளவு தான் அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கேன் இல்லையா? அது ஒரு பெரிய குதிரத்துல. அப்ப அல்லாஹ் தஆலா அதை கட்ட சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டுறாங்க. அது துல்ஹாயிதா மாதம் பிறை 1ல ஆரம்பிச்சு பிறை 30ல முடிக்கிறாங்க. இப்ப அந்த 30ல முடிக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இப்ப பாங்கு சொல்லுங்க, நீங்க பாங்கு சொல்லுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், பாங்கு சொல்லுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? இங்க யாருமே இல்லையே ரப்பே, நானும் என் மகனும் தானே இருக்கோம், என்னுடைய அமல்களை நீ ஒப்புக்கொள்ளு, ஏற்றுக்கொள்ளு, கபில் செய்யணும் உன்ட்ட துவா கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப நீ பாங்கு சொல்ல சொல்றியே, யாருக்கு சொல்ல அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. கேட்ட உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்க உங்களுக்கு சொல்றதுதான் உங்க கடமை, அதை கேட்க வைக்கிறது என்னால முடியும், ஏன் கடமை. தாயின் கருவறையில் இருக்கும் பிள்ளைக்கு கூட நான் கேட்க வைப்பேன். சுபஹானல்லாஹ். அந்த பாங்கு சத்தம் கேட்டவர்கள் அனைவரும் ஹாஜிகளாக ஆவார்கள். அந்த கூட்டத்துல அல்லாஹ் நம்மளையும் நம் சந்ததிகளையும் சேர்த்து அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப வாங்க சொல்றாங்க. நம்மளுக்கு அந்த வரலாறுகள் ஓரளவு எல்லாருக்கும் தெரியும். திரும்ப பேசி உங்களுக்கு போர் அடிக்க வேணாம். புதுப்பிச்சுக்கிறணும் ஈமான. எத்தனை முறை மார்க்கத்துடைய சட்டங்களை நம்ம கேட்டாலும் நம்ம புதுப்பிச்சு கொண்டே இருப்போம். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த துல்ஹாயிதா மாதத்துலதான், ஏன்னா இந்த மாதத்துடைய சிறப்பு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அதை புதுப்பிச்சாங்க. தாயும் மகன் தந்தையும் மகனுமாக நின்று துவா கேட்டாங்க, பாங்கு சொன்னாங்க. அந்த பாங்கோசை கேட்டு அல்லாஹு தஆலா அனைவரையும் ஹாஜிகளாக, அந்த பாங்கோசை யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களையெல்லாம் ஹாஜிகளாக அல்லாஹு தஆலா ஆக்க முடிவெடுக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம பாங்கு சொல்றாங்க, 5 வேளை நம்மளுக்கு பாங்கு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த பாங்க மதரசாவுல இருக்கையில நம்ம காது தாழ்த்தி கேட்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனா வீட்டுல இருக்கையில ஒரு கண நேரம் நம்மளை சிந்திச்சு பார்ப்போம். பாங்கோசை வீட்டுல இருந்தாலும் கேட்குதுல்ல. முதல் பாங்கு, அதாவது நம்ம வீட்டை சுத்தி பள்ளியாசல்கள் இருந்தாலும் எல்லா இடத்துலையும் பாங்கு சொல்லுவாங்க. எல்லா இடத்துக்கு நேரத்திலையும் நம்ம துவா ஓதிக்கிட்டு இருக்குன்னு அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டா ஒரு இடத்துல ஒரு நிமிடம் கூட ஒலிக்காம ஒலிச்சு கொண்டே இருப்பதுதான் பாங்கோசை.
எல்லா இடங்களும் உலகமெங்கும் ஒலிக்கக்கூடியதான் பாங்கோசை. அந்த பாங்கோசையை முதல்ல இப்ப ஃபஜ்ருடைய பாங்கு முதல்ல கேட்கிறோமா, அதுக்கு துவா ஓதி நம்ம ஆமீன் கூறி சலவாத்து ஓதி நம்ம முடிச்சிடணும். அதே மாதிரி லொஹருக்கு, அசருக்கு, மகிழ்வு. ஆனா பாங்குடைய துவா பாங்கு கேட்டும் பாங்குக்கு பதில் சொல்லாம அந்த பாங்குடைய மாகுள்ள யாரு இல்லையோ அது வந்து அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர்கள் அறிவு கெட்டவர்களாக வாழ்றாங்க. அவுதுபில்லாஹி அப்படின்னு நம்ம ஹதீஸ் சொல்லுது, நான் சொல்லலை. பாங்கோசை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம பாத்ரூம் போறதை தவிர்த்து கொள்வது நல்லது, போகக்கூடாதுன்னு கிடையாது. ரசூல்லா அப்படிலாம் சொல்லலை, நம்ம தவிர்த்து கொள்வது நல்லது. அதெல்லாம் சட்டத்துல கிடையாது, அதெல்லாம் ஹதீஸ்ல கிடையாது. நம்ம அந்த மாதிரிலாம் பேச தேவையில்லை. எதை எதை நம்ம பாங்குக்கு நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுகணும், எப்படி அந்த பாங்குக்கு பதில் சொல்லணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கே அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டாங்களா, நீங்களும் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. அல்லாஹ் பெரியவன் காதுல வாங்கிட்டோம், நம்மளும் சொல்றோம் பெரியவன். அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும் போது நம்ம என்ன செய்யணும்? அதே வார்த்தையை அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ்னு நம்ம சொல்லும் போது லால் ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து கரம் நீட்டி சொல்லுவாங்களாம், அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ்னு. அந்த நினைச்சு பாருமே, அந்த பாங்கு மேடை ரசூல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பாங்கு மேடை இன்னும் இருக்கு. அதுல இருந்து ரசூலுல்லாஹ் அப்படி காமிச்சு சொல்ற அந்த நிகழ்வை கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமா? அப்படி சொல்ல ரசூல்லா இல்லையேன்னு நினைச்சு என்ன செஞ்சாங்க, மதினாவை விட்டே கிளம்பி போயிட்டாங்க. ரசூல்லா இல்லாத மதினாவில நான் இருக்க மாட்டேன். அப்ப எந்த அளவுக்கு மேல அவங்க மேல இஷ்கு வச்சிருப்பாங்க. அந்த சொல்ல நாமளும் சொன்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம மரண நேரத்துல கலிமாவோட மரணிப்போம்னு பெரியார்கள் சொல்றாங்க. நம்ம வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம நினைக்க தேவையில்லைம்மா. நான் வீடு கட்டியிருக்கேன், வாசல் கட்டியிருக்கேன், நகை போட்டிருக்கேன், நான் எல்லா அமல்களும் செஞ்சிருக்கேன். நம்ம மரணிக்கும் போது கலிமாவோட மரணிக்கணும். வாழுங்காலத்திலையும் கலிமாவோட வாழ்ந்தாதானே மரணிக்கும் போது நம்மளுக்கு வரும். அப்ப அந்த பாங்குக்கு உள்ள மதிப்பை நம்ம கொடுத்து ஹையால் அல் சலா ஹையால் அல் ஃபலா சொல்லும் போது அதற்கு உள்ள துவாக்களை ஓதி நம்ம துவா ஓதி அல்லாஹும்ம ரப்பஹாதிங்கிற துவாவை ஓதி நம்ம சலவாத்து ஓதி துவா கேட்கும் போது ரப்பனா ஆத்தினா ஓதும் போது ரெண்டு உலக நன்மையும் கேட்டுறோம் இல்லையா? கேட்கும்போது அல்லாஹ் சொல்றான், நான் மலக்குமார்கள்ட்ட இந்த அடியானை நான் நேசிக்கிறேன், அவன் என்ன கேட்டாலும் கொடுங்க. அப்ப என்ன கேட்டாலும் கொடுங்கன்னு சொல்லிட்டேன்ல. இப்ப நம்ம என்னெல்லாம் கேட்கலாம்? எனக்கு கண் ஆப்ரேஷன் இல்லாம எனக்கு கண் பார்வை கூடிய எல்லாரும் கேட்டிருக்கலாம்ல.
அல்லாஹ் தந்திருப்பேன் இல்லையா? தரதான் செய்வான், தரமாட்டான்னு இல்லை. ஒரு சில இதுக்கு ஒன்னொன்னு அல்லாஹ் தஆலா ஒரு நியதி வச்சிருக்கான். அந்த நியதியுடைய குதிரத்தை நம்ம விளங்கணுங்கிறதுக்காக வேண்டி சில நோய்களையும் நம்மளுக்கு கொடுக்குறான். அப்புறம் இன்ஷா அல்லாஹ் இந்த பாங்கோசை அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. சொன்னதுக்கு பிறகு ஹஜ்ஜில் இது வந்து துல்ஹாயிதா மாதத்துல நடந்த நிகழ்வு. அதுக்கு அடுத்து நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுடைய இதை தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கும் போது அப்ப என்ன செய்யறாங்க, அல்லாஹ் தஆலா நீங்க வந்து அந்த கஅபத்துல்லாவை புதுப்பிக்கிறாங்க. புதுப்பிச்ச பிறகு இந்த கல்லை எங்கே வைக்கிறது? ஏன்னா ஹஜரத்துல் அஸ்வத்து கல் பல முறை காணாம போயிருக்கு, எடுத்துட்டு போயிருக்காங்க, திருடி போயிருக்காங்க. அது திருடவங்க அவங்களே கொண்டாந்து வச்சிருவாங்க. அதை வச்சிருக்க முடியாது அவங்களால. அது எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல தான் இருக்கணும். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க 13 தடவை திருடி போயிருக்காங்க, திருடு போயிருக்குண்டு. அது அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அளவுக்கு அந்த ஹஜரத்துல் அஸ்வத்துக்கள்ல அப்படி என்ன இருக்கு? இது என்ன செஞ்சு அந்த வெள்ளையா இருக்கிற கல் இப்ப கருப்பா இருக்கு. மனிதர்களுடைய பாவத்தை வாங்கி அவர்களை புதுப்பிக்கிறதுக்கு அது தன்னை கருப்பாக்கிக்கிறது அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. இப்ப அந்த கல்லை எங்கே வைக்கிறது? இப்ப அந்த கல் தகர்ந்துருச்சு இல்லையா, எந்த இடத்த விட்டு மாறிடுச்சு, எங்கே வைக்கிறது, யார் வைக்கிறதுங்கிற ஒரு இது வரையில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 35வது வயதுல, நபித்துவம் கிடைக்கல அப்போலாம், 35வது வயதுல இந்த இந்திய மூலையை இந்த இடத்துலதான் அந்த கல் இருந்துச்சு அப்படின்னு அந்த கல்லை கொண்டு அந்த இடத்துல பதிக்கிறாங்க. அன்னைக்கு பதிச்ச கல் இன்று வரையிலும் அதே இடம்தான், கியாமத்து நாள் வரையிலும் அதே இடம்தான். என்னுடைய ரசூல் கரம்பட்டு வைத்த கல் அப்படின்னு நினைச்சாலே நம்மளுக்கு நன்மை கிடைச்சிடும், கிடைக்கும். இப்ப மாணவி சொல்லி போதே சொன்னாங்க இல்லையா குர்ஆனுடைய மகத்துவத்தை பத்தி, ஒரு எழுத்துக்கு 10 நன்மை, நன்மை கிடைக்கும். ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை கிடையாது. சொன்னாங்க அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து, 3 எழுத்துக்கு 30 நன்மை. அதை சொல்ல தவறிட்டாங்க, நான் அதை பூர்த்தி செய்யறேன். அப்போ ஒவ்வொரு எழுத்துலையும் சூரத்துல் ஃபாத்திஹால எத்தனை எழுத்துக்கள் இருக்கு, எத்தனை நன்மையை நம்ம வாங்குவோம். நாளை மறுமையில ஓதுங்கள் உயருங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லுவானே, அந்த ஓதிக்கொண்டே நம்ம போகும்போது எந்த படித்தரத்துல போய் நிற்போம்? இதெல்லாம் கொஞ்ச நேரம் குர்ஆன் எடுத்து ஓதிட்டு வரனே விடுவானா அல்ல? அப்ப நம்ம எவ்வளவு மனன சக்தியை நம்ம உருவாக்கிக்கிறணும். அப்ப இதுக்கெல்லாம் கற்றுக்கொள்வதற்கு எந்த இடம் தேவை?
சொல்லுங்க, எந்த இடம் தேவை? மதரசாவுடைய தொடர்பு தேவை. இப்ப அந்த மதரசாவுடைய தொடர்பு எத்தனை பெண்களுக்கு நம்ம உருவாக்கி கொள்றோம்? பிள்ளைங்க அல்ஹம்துலில்லாஹ், ஒரு குறிப்பிட்ட பிள்ளைகளை அல்லாஹ் தஆலா மதரசாவுக்கு வர சொல்றான், வர்றீங்க. ஆனா மார்க்க கல்விக்கு முதலிடம் கொடுக்குறீங்களா, உலக கல்விக்கு முதலிடம் கொடுக்குறீங்களா? உங்களையே நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டா உலக கல்வி உலகத்துல அலங்காரமாகவும் பைசாவாகவும் கிடைக்கும். மார்க்க கல்விக்கு பைசா அளவு கிடைக்காது, உலகத்துல அலங்காரமாகவும் கிடைக்காது. இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பெரிய இன்ஜினியருக்கு படிச்சிருக்காங்க, நிறைய படிப்பு படிச்சிருக்காங்க, எனக்கு அதுக்கு மேல சொல்ல தெரியாது, நிறைய நிறைய டிகிரியா வாங்கியிருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு ஒரு நிக்கா ஓதுங்கண்டா ஓத தெரியுமா? ஓத முடியுமா? நிச்சயமா முடியாது இல்லையா? அதே நேரத்துல ஸ்கூலுக்கே போகல, ஒரு ஆலிம் குரான் ஓதியிருக்காங்க, குரானை ஓதியிருக்காங்க, ஹாஃபிலா இருக்காங்க, ஆலிமா இருக்காங்க, இமாமா இருக்காங்க. அவங்க போகும்போது அந்த கிடைக்கிற கண்ணியம், எப்படி படிச்ச படிப்பாளிக்கும் கிடைக்காத கண்ணியம். அவர் வந்தாதான் நிக்கா ஓதுனாதான் கபுல்தும் சொல்ல முடியும், சொன்னாதான் அந்த பொண்ணையே போய் பார்க்க முடியும். அப்ப அந்த அந்த ஓதலுக்கு எவ்வளவு பெரிய மகிமை, அதுக்கு தான் சொல்ல வர்றோம். அப்ப அந்த மகிமையை தெரிஞ்சுமே இப்ப இருக்கிற பெண்களுக்கு யாருக்குமே தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சுமே என்ன செஞ்சிடறோம் நம்ம? அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. நம்ம கட்டுறது போதுமே, எனக்கு தான் தெரியுமே, நம்மளுக்கு என்ன தெரியும்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு நம்ம தொழுகையில ஓதுறோமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நம்ம ஓதுறோமா? இல்ல நம்மளையே நம்ம திருத்தி பார்ப்போமே. ஏன் நம்ம கற்ற கல்வியை திருப்பி புதுப்பிச்சுக்கிட்டா என்ன? பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் சரி, 24 மணி நேரத்துல அந்த பிள்ளைங்க மிஸ்ஸோட இருக்கிற டைம் அதிகம். ஒரே ஒரு மாணவி வந்திருக்காங்க, அதனால சொல்றேன். மதரசாவில் 1 மணி நேரம் எங்களுக்காக ஒதுக்குங்க இந்த பிள்ளைகளை அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்லணும். இந்த முஹல்லாவில் எவ்வளவு பெண் பிள்ளைகள் இருப்பாங்க, ஏன் நம்ம மதரசா வந்து நிறையலை? அதாவது ஒரு மதரசா வளர்ச்சி அந்த முஹல்லாவின் வளர்ச்சிமா, ஒரு பள்ளியுடைய வளர்ச்சி முஹல்லாவின் வளர்ச்சி. இதையெல்லாம் அறிஞ்சு கொண்டும் தெரிஞ்சு கொண்டும் நம்ம பிள்ளைகளை 10th +2 சொந்த காலில் நிற்கணும். அப்போ வாடகை காலிலேயே அந்த புள்ள நிற்கிறா, இல்லை தாய் தகப்பன் காலிலேயே அந்த புள்ள நடக்கிறா? அல்லாஹ் தாலா அந்த பிள்ளைக்கு தானே ஒரு காலை கொடுத்து தானே நடக்க வைக்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யறோம்? பயான்களுக்கு கூட விடுமுறை விடக்கூடிய வேலையாயிருது.
அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய ஆதரவோட தான் நம்ம இங்க மதரசாவில் பயான்னு ஆரம்பிச்சோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா முழு நேரமா என்னை இங்க வரக்கூடிய பாக்கியத்தை யார் கேட்ட துவாவோ தெரியல, மதரசாவுக்கு முழுசா எல்லாம் வர வச்சுட்டான். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நான் 2 மாசத்துக்கு பிறகு மதரசாக்குள்ள வரையில என் பிள்ளைங்க என்னைய பார்த்த பார்வை இருக்கேன். வாய் திறந்து பிள்ளைங்க எதுவும் சொல்லலை, ஆனா அந்த அந்த ஒரு ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும், அந்த பார்த்த பார்வை. அல்ஹம்துலில்லாஹ், எதுக்காக இதை சொல்றேன்னா, இது வந்து கோடி பணம் கொடுத்தாலும் கிடைக்காதுமா. எவ்வளவு படிப்பு படிச்சிருந்தாலும் இது கிடைக்காது. இப்போ ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சர் போய் நுழையிறாங்க, குட் மார்னிங் டீச்சர், முடிஞ்சு போயிடும். அந்த பார்த்த பார்வையும் அந்த சலாத்துடைய ஈர்ப்பும் கிடைக்கக்கூடியவர்களுக்கு தான் அது தெரியும். அல்லாஹ் நம்மளுக்கு அனைவருக்கும் பொருத்தமுள்ள கல்வியை தருவானாக என்ற துவாவை நம்ம செய்வோம். அப்ப இந்த மாதத்துல நம்மளுக்கு கிடைச்ச நன்மைகள், கிடைச்ச வாய்ப்புகள், எப்படிப்பட்ட வாய்ப்புகள் அல்லாஹ் தஆலா தந்திருக்கான் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து வாழக்கூடியவர்களாக இருப்போம். இந்த மாதம் பிற 5ல நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஷவ்வாலுடைய மாதம் 5ல தான் முதல் முதல்ல இஹ்ராம் கட்டி ஹஜ் செய்ய போனாங்க. எப்ப துல்ஹஜ் மாதத்துல பிற 5ல கெட்டுனா, இதுல துல்காயிதா மாதத்துல பிறை 5ல கெட்டுனா துல்ஹஜ் பிற 10ல தான் அந்த இஹ்ராம் அவுக்க முடியும். 10லயே அவுக்க முடியும், 12 11 கல் எரிஞ்சாதானே இஹ்ராம் அவுக்க முடியும். அப்ப அந்த அளவு நாள் வரைக்கும் அந்த இஹ்ராம்ல இருந்து ஒரே உம்ராவும் ஒரே ஹஜ் செஞ்சவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அந்த காலத்துல இருந்தது. இப்ப அது இருக்காங்கிறது ரொம்ப ரேர். அப்படிப்பட்ட ஹஜ்ஜு நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலாவுடைய நாட்டு பிரகாரம் இன்னும் 17 நாட்கள்ல நம்மளுக்கு ஹஜ்ஜுடைய பிறை பிறக்க போகுது. அப்ப அந்த பிறை பிறப்பதற்கு முன்னால நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ்விடம் அன்றாடி, யா அல்லாஹ் ஒவ்வொருவர்களையும் ஹாஜி ஆக்கிறியா அல்லாஹ், எனக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, அதனால நான் ஹஜ்ஜு செய்ய முடியல, அதெல்லாம் சும்மா நம்ம சொல்லிக்கிறது. அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் அனைவரையும் ஹாஜி ஆக்குவான். இதுக்கு நம்மளுடைய நிய்யத்தும் நம்ம முயற்சியும் தேவை. நம்மளுடைய முயற்சியும் தேவை, நிய்யத்தும் தேவை. அதாவது இப்ப நான் சமீபத்துல ஒரு பயான்ல கேட்டேன்.